எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் வித்தியாசமாக paal kolukattai செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. பாயாசமே தோற்று போகிற டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சுவையான paal kolukattai recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான பால் கொழுக்கட்டையை செய்கிறதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு 30லேருந்து 60 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுங்க. கடலைப்பருப்பு நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்புலேருந்து பாதியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இது போல் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா 1 கப்பு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்ததும் கரண்டி வச்சு கைவிடாமல் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தண்ணி நல்லா வற்றி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு எல்லாமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வேறொரு பிளேட்டுக்கு இந்த மாவு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. மாவை மாற்றிட்டு மூடி போட்டுட்டு இந்த மாவு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா மாவை கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. கையில் சூடு பிடிக்கிற மாதிரி இருந்தால் எடையடையாக கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மாவை விரவிக்கோங்க. அப்போ கை ரொம்ப சூடாது. இப்போ மாவை நல்லா சாஃப்டாக விரவியாச்சு. மாவை விரவுனதுக்கு அப்புறமா அதுலேருந்து இந்த அளவுக்கு மாவை எடுத்து 2 கைக்கும் நடுவில் வச்சுட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், இந்த அளவுக்கு சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே அழகாக உருட்டி வச்சாச்சு. விரவி வச்சுருந்த மாவில் மட்டும் கொஞ்சமாக எடுத்து இது போல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக தேங்காயை இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி சேர்த்துட்டு தேங்காய் லைட்டாக செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. லைட்டாக செவந்ததும் கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக செவக்கிற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. இது போல் நல்லா செவந்ததும் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு ஒரு தட்டில் வச்சுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி இருக்கக்கூடிய நெய் கூட 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்ததில் கடலைப்பருப்பு கொஞ்சமாக மீதி இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட 1 கப்பு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல மாவு உருண்டை, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா உருண்டைகளுமே இந்த தண்ணியில் மூழ்கிற மாதிரி லைட்டாக ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சுட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம சேர்த்திருந்த உருண்டைகள் எல்லாமே அழகாக வெந்துட்டு மேலே மிதந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தோம்ல, அது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தீயை குறைச்சி வச்சுட்டு இது கூட சேர்த்துருங்க. சேர்த்ததுமே கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே லைட்டாக இது போல் க்ரீமியாக இறுகி வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரி கெட்டியானதுக்கு அப்புறமா இது கூட வாசனைக்காக 2-3 ஏலக்காயை இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கெட்டியான பசும்பாலை காய்ச்சி ஆற வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துடலாம். பாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பசும்பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாம். தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபைனலாக நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி, தேங்காய், கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சதுமே காலி ஆகிடும். பாயாசமே தோற்று போகிற டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நான் சொன்னது மாதிரி அப்படியே இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசும்பால் சேர்க்கும்போது அடுப்பை ஆஃபில் வச்சுக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துக்கணும், இல்லைன்னா பால் திரிஞ்சிடும். கண்டிப்பாக இது போலவே இந்த பால் கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த paal kolukattai recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.